Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic Look Back in Anger Part 1 by John Osborne. So before that, ஒரு சின்ன information. Dr. Shobana's PDF materials are available for units 4, 8 and 9. So இந்த யூனிட்ஸை நீங்கள் வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா you have to text in WhatsApp or Telegram to 7200893046. So இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ டெக்ஸ்ட் பண்ணி இந்த பிடிஎஃப் மெட்டீரியல்ஸை வாங்குறதுக்குரிய வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும், அதாவது டாப் டு பாட்டம் ஒவ்வொரு யூனிட்லையும் எல்லா டாபிக்ஸ்க்கும் டீட்டெயில்டு சம்மரிஸ் இருக்கும். அதோட ஒவ்வொரு டாபிக்கு கீழேயும் MCQs இருக்கும். யூனிட் 4ல் apart from summaries and MCQs, figures of ஸ்பீச்சும் provide பண்ணியிருக்கேன் போயம்ஸ்க்கு. So this is about the PDF materials. Now let us get into the class. இதோட டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னைக்கு part 1 of Look Back in Anger பார்க்க போகிறோம். This is written by John Osborne. So this is a prescribed syllabi for PGTRB Unit 4. John James Osborne, இதுதான் அவரோட full name. He was born on 12th December 1929 and he died on 24th December 1994. He was an English playwright, screenwriter, actor and entrepreneur who is regarded as one of the most influential figures in post-war theatre. So post-war theatre சேர்ந்தவர். Post-war theatreனா Second World War முடிஞ்ச அந்த பீரியட் இருக்கு இல்லையா, 1948க்கு மேல உள்ள பீரியட்ல ஒரு டாமினண்டான ஒரு ரைட்டரா நம்ம ஜான் ஜேம்ஸ் ஆஸ்போர்னை பார்க்குறோம். இவர் வந்து பிளே ரைட் மட்டும் இல்லை, ஸ்க்ரீன் ரைட்டரா, ஆக்டரா, ஒரு ஆண்டர்பிரினரா இருந்திருக்கிறாரு. Born in London, he briefly worked as a journalist before starting out in theatres as a stage manager and actor. So, stage manager, actor இந்த ப்ரொஃபஷனுக்கு வர்றதுக்கு முதல் ஜேர்னலிஸ்டாகவும் அவர் சர்வ் பண்ணியிருக்காரு. He lived in poverty for several years before his third produced play, Look Back in Anger, brought him national fame. So, ஆரம்ப காலகட்டத்தில் இவர் பாவர்ட்டியில தான் வாழ்ந்திருக்காரு அன்டில் நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த பிளே வர வரைக்கும். இந்த பிளே வந்து அவருக்கு ஹியூஜ் நேஷனல் ஃபேம் கொடுத்தது. Okay, now let us get into the introduction of the play. Look Back in Anger is a realist play. இதை வந்து ரியாலிஸ்ட் பிளே அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும், அதனால realist play. It tells the story of Jimmy Porter, a small and educated young man from the working class who feels angry and dissatisfied with life. So இந்த கதையில நம்ம ப்ரொட்டகனிஸ்ட் யாருன்னா ஜிம்மி போர்ட்டர். இவன் ஒரு எஜுகேட்டட் யங் மேனா பார்க்குறோம். ஒர்க்கிங் கிளாஸ், அதாவது மிடில் கிளாஸ் சேர்ந்த ஒரு மனுஷன். ரொம்ப எப்பவும் கோபமோடையும் லைஃப்ல ஒரு திருப்தி இல்லாம இருக்கிறான், டிஸாட்டிஸ்ஃபைடா இருக்கிறான். ஒரு கோபம், ஒரு விரக்தியோட தான் அவனோட நடவடிக்கைகள் எல்லாமே இருக்கு. He struggles in his marriage with Alison, his calm and emotionless wife who come from an upper middle class background. Wife வந்து கொஞ்சம் ரிச்சான ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவங்க, அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஓரளவுக்கு ரிச்சான ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் ஒய்ஃப். அவங்க பேர் வந்து ஆலிசன். இவங்க ரெண்டு பேரும் லவ் பேர். அஃப்கோர்ஸ் அங்கே எல்லாம் லவ் மேரேஜஸ் தான் நான் இருந்தா கூட இவங்க ரெண்டு பேரோட மேரேஜுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஹாப்பியான ஒரு சூழல்லாம் அங்கே நிலவல. ஏன்னா ஆலிசன் வந்து காமா இமோஷன்லெஸ்ஸா இருப்பாங்க, பெருசா உணர்ச்சிகளை வெளிக்காட்ட மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. இவன் எப்ப கோவத்தோட பேசிக்கிட்டே கோவத்தை வெளிப்படுத்திட்டே இருக்க கேரக்டர் தான் Jimmy. So other key characters include Cliff Lewis, a kind Welsh lodger who tries to keep pace between the couple, and Helena Charles, Alison's proud and upper class friend. இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம கீழே கேரக்டர் ஸ்கெட்ச் பார்க்குறப்ப திரும்பவும் தெரிஞ்சுக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் other important characters of the play. Okay, so this is a 3 act play, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. This is a play of 3 acts. Osborne was inspired by his own life and troubled marriage. So இந்த பிளே எழுதுனதுக்கு காரணம் அவரோட பர்சனல் லைஃப்ல அவரோட troubled marriage with Pamela Lane. So அவங்க ஆஸ்போர்னோட ஒய்ஃப் பேரு பமீலா லேன். ஸோ இவங்களோட உங்க ரெண்டு பேரோட மேரேஜ் லைஃபும் டிஸ்டர்ப்டாக தான் இருந்தது. அந்த பிளேயை வந்து அது கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. Look Back in Anger was his first big success. Okay, இவரோட ஃபர்ஸ்ட் சக்சஸே லுக் பேக் இன் ஆங்கர் தான். ஒரு பிளே ரைட்டா அவருக்கு சக்சஸ்ஃபுல்லான பிளேனா Look Back in Anger. The play helped create the label Angry Young Men for writers of Osborne's generation who used strong realistic stories instead of the light and fantasy-filled plays from earlier times. So இவர் வந்து இந்த பிளேல ஒரு கேரக்டர் உருவாக்கி இருக்காரு இல்லையா, ஜிம்மின்னு சொல்லிட்டு, ஜிம்மி போர்ட்டர்னு. அந்த கேரக்டர்ல இருந்து நிறைய பேர் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது angry young man of that period, இந்த போஸ்ட் வார் பீரியட்ல நிறைய மனுஷங்க இந்த மாதிரி ஒரு கோபத்தை வெளிப்படுத்துற ஒரு வெறுப்போட ஒரு விரக்தியோட, ஏன்னா லைஃப் மேல ஒரு அர்த்தமே இல்லை, ஏன்னா நிறைய டெத் எல்லாம் பார்த்திருப்பாங்க, வீட்டுல சோல்ஜரா இருந்திருப்பாங்க, இல்ல சொந்தக்காரங்க யாராவது இறந்திருப்பாங்க. ஸோ ஒரு மனசுல வந்து ஒரு வலி வேதனையோட இருக்கிற நிறைய கேரக்டர்ஸ் அந்த பீரியட்ல இருந்தாங்க. ஸோ அந்த ரைட்டர்ஸும் என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆகி, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் மேல இன்ஸ்பயர் ஆகி நிறைய அவங்களோட ஸ்டோரிஸ்லையும் அவங்களோட பிளேஸ்லையும் இது மாதிரி கேரக்டர்ஸை கொண்டு வந்தாங்க. அந்த ரைட்டர்ஸ்க்கு ஒரு லேபிளே கொடுத்தாங்க, என்னன்னா ஆங்க்ரி யங் மென் அப்படின்னு சொன்னாங்க. எந்தெந்த ரைட்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கேரக்டர்ஸை உருவாக்குறாங்களோ, ஜிம்மி போர்ட்டர் மாதிரி கேரக்டர்ஸை உருவாக்குறாங்களோ அவங்களுக்கான ஒரு லேபிள் தான் angry young men.
Because of its realistic style and focus on everyday life and emotions, the play is seen as one of the first major examples of kitchen sink drama in modern theatre. இந்த play வந்து ரியாலிஸ்ட் பிளேன்னு சொன்னோம், ஆங்க்ரி யங் மேனை உருவாக்குன ஒரு பிளேன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, என்னன்னா கிச்சன் சிங்க் டிராமா அப்படின்னும் இதுக்கு ஒரு பேர் உண்டு. ஓகே, இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. This genre, which emerged in the late 1950s, focused on the realistic portrayal of everyday life, particularly for the working class. So, இந்த kitchen sink dramaன்ற டைப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, it is a realistic portrayal of everyday life. தினந்தோறும் வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை அப்படியே படம் பிடிச்சு காமிக்கிற மாதிரி இருக்கிற டிராமாஸை கிச்சன் சிங்க் டிராமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா மிடில் கிளாஸ் லைஃபை படம் பிடிக்கிற டிராமாஸை. Okay, now let us get into the main characters. இப்போ ஜிம்மி போர்ட்டரை நம்ம வந்து என்ன ப்ரொட்டகனிஸ்டா பார்க்குறோம். He is well educated, working class, is well educated and frustrated with his life. வாழ்க்கையை அவர் பிடிக்காம வாழ்ந்துட்டு இருக்கான். ஆலிசன் போர்ட்டர் வந்து அவரோட ஒய்ஃபை, அப்பர் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவ. She's quiet and calm, often hurt by Jimmy's words. ஆனால் அதிகமாக ஜிம்மி வந்து அவளை காயப்படுத்திட்டே இருக்கான். லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டவங்க தான், கெட்டவன் கிடையாது. பட் ஆலிசன் போர்ட்டரை காயப்படுத்திட்டே இருப்பான். அவனுக்கு வந்து அவ ஒரு ரெப்ரசன்டேட்டிவா தெரிவா இந்த அப்பர் கிளாஸ் பீப்புளுக்கு. ஓகே, அதனால அவன் காயப்படுத்திட்டே இருக்கான். அடுத்தது Cliff Lewis. A kind and friendly man from the working class, he lives with Jimmy and Alison and tries to keep peace between them. Cliff Lewis வந்து இவங்களோட சேர்ந்து வசிக்கிற ஒரு ஆள். அவங்க வீட்டில் வந்து இவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலினால இன்னொருத்தர் ஒருத்தரும் சேர்ந்து வாடகைக்கு ஷேர் பண்ணி அந்த வீட்டில் வாழ்றாங்க. ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறாங்க, அட்டிக்ல மாடியில. ஆனா கூட அவங்களுக்கு வந்து அதை ஃபுல்லா பேர் பண்ணிக்க முடியாதனால கிளிஃப் லூயிஸும் அவங்களோட வசிச்சு வந்துட்டு இருக்கிறாரு. கிளிஃப் லூயிஸ் வந்து he's a man from the working class. அவனும் ஒரு ஆர்டினரி ஒர்க்கிங் கிளாஸை சேர்ந்தவன் தான். அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வராம நிறைய தடவை தடுப்பான். கிளிஃப் லூயிஸ் அமைதி பேச்சுவார்த்தை பண்ணுவான். ஹெலனா சார்லஸ் இவங்க வந்து she is the friend of Alison, ஒரு upper class woman. She is friend of Alison. பின்னாடி ஜிம்மி மேல ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணிக்கிறாங்க. கர்னல் ரெட்ஃபென் இவங்க இன்னொரு முக்கியமான கேரக்டர். இவர் வந்து ஆலிசனோட father, a retired military man who represents old England. பழைய இங்கிலாந்தை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒருத்தர் தான் கர்னல் ரெட்ஃபன். நம்ம now let us get into act 1. இன்னைக்கு ஆக்ட் 1 மட்டும் பார்க்கலாம், அடுத்தடுத்த கிளாஸஸ்ல கன்க்ளூஷன் பார்க்கலாம். மோஸ்ட்லி செகண்ட் எபிசோட்ல முடிச்சிருவேன். அதர்வைஸ் நம்ம ஐ மீன் நம்ம இதுவும் பார்க்கணும், எம்சிக்யூஸும் பார்க்கணும்னா 3 எபிசோட்ஸ் தேவைப்படும். Act 1. The play Look Back in Anger opens on a Sunday evening in April in a small, messy attic apartment where Jimmy Porter lives with his wife Alison and their friend Cliff. So, இந்த play எங்க ஓப்பன் ஆகுது? ஒரு சண்டே ஈவினிங், ஏப்ரல் மாசத்து ஒரு சண்டே ஈவினிங் தான் இந்த பிளே ஓப்பன் ஆகுறது. இது வந்து அட்டிக் அப்பார்ட்மெண்ட், மாடியில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தங்கி இருக்கிறாங்க. Jimmy Porter, Alison Porter, Cliff Lewis 3 பேரும் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க.
இப்போ the room is dimly lit with simple furniture. ரூம்ல ரொம்ப சிம்பிள் ஃபர்னிச்சர் தான் இருக்குது. ஸ்கேட்டர்ட் புக்ஸ் இருக்கு, க்ளோத்ஸ் இருக்கு. சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பார்க்குற விஷயங்கள் எல்லாமே பார்க்குறோம். ஓல்டு டாய்ஸ், பழைய டாய்ஸ் இருக்கு. Jimmy and Cliff sit in the worn out chairs reading newspapers. அவங்க உட்கார்ந்துருக்க சேர் ஒன்றும் ரொம்ப நல்லாலாம் இல்லை, அது ஆல்ரெடி சேர் எல்லாம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுற நிலைமையில தான் இருக்கு. அதுல தான் ரெண்டு பேரும் உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. While Alison quietly irons clothes. Alison அமைதியா அயன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Jimmy, around 20 years old, 25 years old, is full of mixed emotions. இப்போ ஜிம்மியை பத்தி சொல்றாங்க. மிக்சட் இமோஷன்ஸ், பலவிதமான உணர்வுகளுக்கு சொந்தக்காரன், உணர்ச்சிகளுக்கு சொந்தக்காரன். இன்டெலிஜென்ட் தான், ஆனா ஆங்க்ரி. ஓகே, சர்க்காஸ்டிக், நல்ல கிண்டல் அடிப்பான். அண்ட் ஆஃபன் க்ரூவல், சில சமயம் அப்படியே கொடூரமா பேசுவான். In contrast, Cliff is calm, gentle and easy going. இன்னொரு ஆண்மகன் அங்க இருக்கிறார் இல்லையா, கிளிஃப் லூயிஸ், அவர் வந்து காமா, ஜென்டிலா, ஈஸி கோயிங் ஆன ஒரு ஆளு தான் அவர். He tries to keep the peace between Jimmy and Alison. So இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சமாதானமா இது பண்றது, சமாதான தூது போறது என்னவோ கிளிஃப் தான். Jimmy complains loudly about newspapers being dull, mocks. அப்போ அவங்க வந்து ஜிம்மி என்ன சொல்ற, என்னடா நியூஸ் பேப்பர்ல ஒரு செய்தியும் உருப்படியா இல்லைன்னு தூக்கி போடுறான். படிச்சுட்டு இருந்தாங்களே அதை. Mocks Cliff for being uneducated and then turns his harsh criticism towards Alison. கிளிஃபை பார்த்து உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்றது எதுவும் புரியாது. கிளிஃப் வந்து அவ்வளோ படிக்காதவன், இன்டெலிஜென்ட் கிடையாது, ஆனா அதனால அவனை மார்க் பண்றான். அடுத்ததா திரும்புறான், ஆலிசன் இருக்கா, ஆலிசனை பார்த்தோன்னே ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். He feels she is not as smart as others think. அவளை பார்த்து நீ ஒன்றும் பார்க்க என்னவோ பெரிய ஸ்மார்ட் விமன் எல்லாம் சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, நீ ஒரு மட்டம் தட்டுறது நிறைய ஆண்கள் செய்யற விஷயம் தான் அது. ஹஸ்பண்ட்ஸ் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஒய்ஃபை வந்து டாமினண்டா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறப்போ கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யறான். நீ ஒன்றும் பெரிய ஸ்மார்ட் எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுறான். And becomes upset when she or Cliff do not pay full attention to him. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் என்னோட கேரக்டர் அதுன்னு. ரெண்டு பேரும் நீ பாட்டுக்கு கத்துன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுலயும் ரொம்பவும் டென்ஷன் ஆகுறான் நம்ம Jimmy. The tension grows as Jimmy demands food and argues over small matters like tea and newspapers. இப்போ என்ன ஆகுதுன்னா ஜிம்மிக்கு வந்து இரிட்டேட் ஆகுது, நம்மளை கண்டுக்க மாட்டாங்கன்னு வேற விதத்துல. பொதுவா அந்த நம்ம மேல அட்ராக்ஷன் கவனம் வரலன்னா எப்படியாவது கவனத்தை ஈர்க்கணும்னு நினைப்போம் இல்லையா. அப்ப அவன் என்ன பண்றான், எனக்கு உடனே டீ குடு, அது ஏதோ ஒன்று ஆர்கியூ பண்ணிட்டு அந்த அட்டென்ஷன் கேதர் பண்ண நினைக்கிறான். Cliff tries to cheer Alison up with gentle teasing and Jimmy doesn't seem to mind. அப்ப கிளிஃப் போய் என்ன பண்றான், ஆலிசன் வந்து ரொம்ப மூட் அப் அவுட் ஆவாளே அப்படின்னு அவளை சமாதானப்படுத்துறதுக்காக சின்னதா அழகா டீஸ் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறான். ஜிம்மி வந்து அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா பழகுறாங்க, கண்டுக்கவே இல்லை. The conversation shifts to newspaper articles about Bomb, religion and social issues, and Jimmy mocks them all. அடுத்து the conversation வந்து நியூஸ் பேப்பர்ல இருக்க ஆர்டிகல்ஸ் மேல திரும்புது. ஹெச் பாம், ரிலிஜன் பத்தி பேசுறாங்க, சோஷியல் இஷ்யூஸ் பத்தி பேசுறாங்க. ஜிம்மி எல்லாத்தையும் கிண்டல் அடிச்சிட்டு இருக்கான். When Alison suggests going to the movies, Jimmy refuses angrily. அப்ப ஆலிசன் சொல்றா, நம்ம வேணா மூவி போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்றா. ஆலிஸ் உடனே ஜிம்மி வந்து அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னுறான். He continues ranting about the state of England and sarcastically praises Alison's father's time in India. அவன் என்ன சொல்றான்னா, பிரசன்ட் ஸ்டேட் ஆஃப் இங்கிலாந்தை ரொம்ப மார்க் பண்றான். அதாவது நம்ம புரிஞ்சுக்கணும், அது எந்த டைம்னா ஆஃப்டர் செகண்ட் வேர்ல்ட் வார். அப்ப அந்த டைம் ஆஃப் இங்கிலாந்தை மார்க் பண்ணிட்டு, உங்க அப்பா காலம்லாம் நல்லா சுகவாசியா உங்க அப்பா வாழ்ந்திருப்பார்ல அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து கொலோனியல் இங்கிலாந்தை சேர்ந்தவர் அவங்க அப்பா. அதுல அவங்க அப்பா முக்காவாசி இந்தியால, கொலோனியல் இந்தியால வாழ்ந்தவர், நல்ல பெரிய பொசிஷன்ல வாழ்ந்தவர். அதனால அதை கொஞ்சம் கிண்டல் அடிக்கிறான், நல்ல நல்லா வாழ்ந்தீங்கல்ல அப்படின்னு கிண்டல் அடிக்கிறான். Then Jimmy insults Alison's brother and friend and uses difficult words like pusillanimous to describe her as weak and cowardly. அடுத்தது என்ன பண்றான்னா, அவளோட பிரதர், அவங்க அப்பாவை முத கேலி பண்ணான், அதுக்கப்புறம் அவளோட பிரதரை கேலி பண்றான், அப்புறம் அவளோட ஃப்ரெண்டை கேலி பண்றான். ஏதோ ஒண்ணு அவளை டீஸ் பண்ணணும் மாதிரி பண்ணிட்டே இருக்கான், அவளை இரிட்டேட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அவங்கள வந்து புசிலாமினஸ் அப்படின்ட்டு ஒரு வேர்ட்ஸ், புசிலானிமஸ் அப்படின்னு ஒரு வேர்ட் சொல்லுவான். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு கேட்பான். மீனிங் தெரியுமா? அது வந்து வீக், கவர்ட்லி அப்படிங்கிற அர்த்தம் சொல்லுவான். Alison silently endures his cruelty. அவன் அப்படியே கொடுமைப்படுத்துறான் வார்த்தைகள் அவளை. ஆனா அவ அமைதியா இருக்கா, ஒண்ணுமே மறுப்பே சொல்லல. As a concert begins on the radio, Jimmy complains that the ironing noise ruins it. இப்ப அடுத்தது வந்து என்னன்னா, ரேடியோல ஒரு மியூசிக் கன்சர்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அப்புறம் என்டர்டைன்மெண்ட்னா ரேடியோ தான். ரேடியோல ஏதோ மியூசிக் போட்டுட்டு இருக்காங்க. ஜிம்மி என்ன சொல்றா, நீ அயன் பண்ற சத்தம் எனக்கு இது டிஸ்டர்ப் பண்ணுது. அவளை இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கான். He angrily switches it off and Alison calls him childish. இந்த எனக்கு பாட்டும் வேணாம் ஒண்ணு வேணான்ட்டு ஆஃப் பண்றான். உடனே அவ சொல்றா, நீ எவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிற தெரியுமா அப்படின்னு அவ தாங்க முடியாம கத்துறா. Jimmy shouts again and compares her clumsiness to a messy eater. ஏய் நீ சும்மா இரு அப்படின்னு திரும்ப அவ கூட்ட வாக்குவாதம், ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம். ஏன்னா இவ்வளவு நேரம் அவன் அதை தான் எதிர்பார்த்தான். அவ திரும்ப திட்டணும், சண்டைக்கு வரணும், சண்டைக்கு வா வான்ட்டு இருந்தான். அவ பேச ஆரம்பிச்சோன்னு நல்லா சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். The sound of church bells makes him even more upset, but Cliff tries to lighten the mood by jokingly dancing with him. இவன் வந்து ஏய் ஏய் வாப்பா நம்ம டான்ஸ் ஆடணும்னு கிளிஃப் வந்து அவன் அப்படியே மூட மாத்தி இந்த பக்கமா இழுத்துட்டு வரான். The scene ends with rising tension and emotional distance between the characters. அப்போ இந்த scene, first scene of first act வந்து இதோட முடியுது.
அவங்களுக்குள்ள வந்து பெருசா ஒரு மூணு பேருக்கும் இடையில ஒரே வீட்டுல இருக்காங்க, ஒரு பெருசா பிடித்தம் இல்லாததை நம்ம புரிஞ்சுக்கிறோம். Cliff and Jimmy begin to play fight. அப்போ இழுத்துட்டு வந்தவன் என்ன பண்றான், நீ ஏன்டா என்னை இழுத்துட்டு வரேன்னா வாடா என் கூட சண்டை போடுன்னு சொல்லி விளையாட்டுத்தனமா என்ன பண்றான்னா ஜிம்மி வந்து கிளிஃப் வந்து ஜிம்மியோட வா இங்க வா சண்டை போடலாம், என்ன விளையாடலாமா, என் கூட விளையாடு, அவளை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி ஆலிசனை ப்ரொடெக்ட் பண்ண ஜிம்மி இது கிளிஃப் போயிட்டான். But things get out of hand when Jimmy pushes Cliff. உடனே ஜிம்மி வந்து தள்ளுடா அப்படின்னு அவளை போட்டு தள்ளி விடுறான். Causing him to bump into Alison and her ironing board. இப்போ அவன் தள்ளி விட்டதுல கிளிஃப் வேகமா போய் ஆலிசன் மேல விழுந்துடுறான். ஆலிசன் அயன் பண்ணிட்டு இருந்தா இல்லையா, முந்தி இப்ப மாதிரி இல்ல, நல்ல பெரிய அந்த எலக்ட்ரிக் போர்டா இருக்காது, அயன் கோல் வச்சு அயன் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதுல தள்ளி விட்டு அவ வந்து அது மேல போய் முட்டி அவ கையில வந்து பயங்கரமா சுட்டுடுது. Alison falls and burns her arm with the hot iron. Hot அயன்ல அவ பர்ன் பண்ணிக்கிறா. Jimmy tries to say sorry. அப்படியே ஜிம்மிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சாரி சொல்ல பக்கத்துல அப்படியே தலையை குனிஞ்சிட்டு வரான். But Alison angrily tells him to leave. அவ கத்தி விட்டுடுறா, போகும்போதும் இங்க இருந்து முன்னாடி கண்ணு முன்னாடி நிக்காதுன்னு அவ கத்தி விட்டுடுறான். He goes to the other room and starts playing his trumpet, a sign that he uses music to avoid facing problems. அவ கத்துனோன்னு அப்படியே பேசாம அமைதியா அடுத்த ரூமுக்கு போறான். உடனே அவன் வந்து ஒரு மியூசிக் பிளேயர், ஒரு ட்ரம்பெட் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த ட்ரம்பெட் எப்பெல்லாம் அவன் வாசிக்க ஆரம்பிப்பானா, எப்பெல்லாம் எஸ்கேப் ஆகணும்னு நினைப்பானோ, ப்ராப்ளம்ஸ்ல இருந்து எஸ்கேப் ஆக நினைப்பானோ, அப்பெல்லாம் ட்ரம்பெட் வாசிப்பான். Cliff stays with Alison, gently washing her wound. அப்புறம் கிளிஃப் என்ன பண்றான், அவ கூட நின்று தண்ணியில அந்த சூடை அவ காமிச்சிட்டு இருக்கா. அவனும் ஹெல்ப் பண்ணி அப்படியே தண்ணி எடுத்து எடுத்து ஊத்தி அவளை வந்து அப்படியே பாசிஃபை பண்ணிட்டு இருக்கான். Alison opens up to him, saying she feels tired of life and love. இப்போ ஆலிசன் சொல்றா, என்னால முடியலடா, தாங்க முடியல, லைஃபே பிடிக்கல, லவ்வும் பிடிக்கல, இவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இப்ப பாரு எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அவ புலம்புறா. She reveals that she is pregnant but hasn't told Jimmy. அப்ப என்ன சொல்றேன்னா, நான் இப்ப பிரெக்னெண்டா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான், ஆனா என்னால ஜிம்மிட்ட ஷேர் பண்ணிக்க முடியாது, அதுக்கு அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியாது. ஒரு கெஸ்ட் இன்னொரு ஒரு ஆளை எப்படி ரிசீவ் பண்றதுக்கு அவனுக்கு என்ன வேணும், பணம் வேணும் இல்லையா, அதனால வந்து ஒரு யோசனையா இருக்குன்றான். அப்போ Cliff urges her to tell him, believing that Jimmy, despite being cruel, does love her. Cliff என்ன சொல்றான், ஏய் நீ இதையே மறைக்கிற, நீ கண்டிப்பா அவன்கிட்ட சொல்லு, அவன் உன்னை திட்டுனாலும் பேசினாலும் அவன் உன்னை லவ் பண்றான், கண்டிப்பா சந்தோஷப்படுவான்னு கிளிஃப் சொல்றான். Alison fears Jimmy's will feel trapped or betrayed if he find Jimmy will feel trapped or betrayed if he finds out. ஆனால் ஆலிசனுக்கு பயம், ஐயோ நான் அப்போ சொன்னேன்னு வச்சுக்கவேன் ரொம்ப அப்படியே இதாயிருவான், ஐயோ நான் ட்ராப் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவான், நான் குழந்தை வேற ஆயிடுச்சா, நான் என்ன பண்ணுவேன், ஆய் வீண்வான், நான் இப்போதைக்கு சொல்லலை அப்படிங்கிறா. She explains that Jimmy sees love in his own strange private way and was even angry on their wedding night when he found out she was a virgin. அவ சொல்றா, இவன் ரொம்ப வித்தியாசமானவன்டா, எனக்கு புரிஞ்சுக்கவே முடியாது. நான் வேர்ஜின் தான் நினைச்சா கூட இவன் கல்யாணம் ஆன ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு நான் வேர்ஜின் தெரிஞ்சு கூட இவன் வந்து அதுக்கு கூட ஃபீல் பண்ணான். இவன் ஒரு வித்தியாசமான டைப்புன்னு அவ சொல்றான். ஓகே, ஸோ கொஞ்சம் ரொம்பவே வித்தியாசமான ஒரு ஆளாதான் நம்மளுக்கு ஜிம்மி வந்து போர்ட்ரே பண்ணப்படுறான். Cliff tells Allison that Jimmy relates to him because they come from similar working class backgrounds. இப்போ கிளிஃப் சொல்றான், என்னதான் இருந்தாலும் அவன் என்னை ஏத்துக்கிறான், ஏன் தெரியுமா, நாங்களாம் ஒரே ஒர்க்கிங் கிளாஸ் ஃபேமிலி, அந்த ஒரே மிடில் கிளாஸை சேர்ந்தவங்க, கஷ்டப்படுறவங்க. ஆனா அவன் ஏன் தெரியுமா உன்னை ஏத்துக்க மாட்டான், நீ கொஞ்சம் பணக்காரி அதனாலன்னு சொல்றான். Jimmy returns and sees Cliff and Allison sitting close together, but instead of reacting with jealousy, he jokes about their closeness and calls Cliff a randy little mouse. அப்போ இவன் வந்து அவளை சமாதானப்படுத்துறதுக்காக பக்கத்துல உட்காந்து தட்டி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஜிம்மி வெளியேந்து உள்ள வர்றான். ரெண்டு பேரும் க்ளோஸா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவனுக்கு ஜெலசி எல்லாம் வந்த மாதிரியே தெரியல, கிண்டல் அடிச்சுட்டு போயிடுறான். பொதுவா ஜெலஸ் ஆவாங்க இல்லையா ஹஸ்பண்ட்ஸ், அந்த மாதிரி அவன் ஆகல. The two men begin playing again. ரெண்டு பேரும் திரும்ப வந்து நார்மல் ஆகி அப்படிதான் ஒரு சின்னதா சண்டை ஆகுது, அப்புறம் சமாதானமாயி எல்லாம் சாதாரணமாயிடுறாங்க. Afterward, Allison gives Cliff money to buy cigarettes and he leaves. Jimmy tries to make peace with Allison and apologizes for pushing her. இப்போ ஆலிசன் என்ன பண்றான்னா அவன்கிட்ட கொஞ்சம் மணி கொடுத்து சிகரெட்ஸ் வாங்கிட்டு வான்னு சொல்றான். அவனும் கிளம்பிடுறான். ஜிம்மி என்ன பண்றான்னா இப்ப அப்படியே மெதுவா வரான். He tries to make peace with Allison and apologizes for pushing her. வந்து சாரி, ஏன்னா எப்பவுமே ஒரு தேர்ட் பர்சன் இருக்கப்போ ஒரு வீம்பு இருக்கும், அவங்க முன்னாடி சாரி கேட்கலாம் யோசிக்கிறான். இப்போ கிளிஃப் போனோன்னு வந்து சாரி கேட்கறான் Jimmy. He tells her that he always desires her and sometimes forgets how much she means to him. வந்து சொல்றான், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனா ஏன் இப்படி பண்றேன்னு தெரியல, எனக்கு சிலப்போ புரிய மாட்டேங்குது, உன்னோட அருமையே தெரிய மாட்டேங்குதுன்ற மாதிரி ஏதோ வந்து சமாதானப்படுத்துறான். உடனே அவளும் சமாதானம் ஆயிடுறா. They become tender with each other and joke like animals. Jimmy a bear and Allison a squirrel. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சாஃப்ட் ஆயிடுறாங்க. நீ ஒரு கரடி மாதிரி இருக்கேன்னு அவன் சொல்றான். அவ வந்து நீ ஒரு ஸ்குரல் மாதிரின்னு அவன் சொல்றான். உடனே அங்க வீட்டுல ரெண்டு அவங்க கிட்ட வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அந்த ஸ்டஃப்டு அனிமல்ஸ் அந்த டாய் இருக்கும். அதை வச்சுட்டு ரெண்டு பேரும் ஒரு ஸ்குரல் அவளும் ஒரு பியர் அவனும் எடுத்துட்டு விளையாடுறாங்க. ஸோ எப்பவுமே ஒரு டெண்டர் மொமெண்ட்ஸ்ல ஒரு சின்ன சின்ன அற்பமான விஷயங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஓடும் இல்லையா, அந்த மாதிரி இது. Cliff returns saying their landlord wouldn't let him out and tells Allison she has a phone call from her friend Helena Charles. இப்போ கிளிஃப் வந்து திரும்ப வரான். வந்து சொல்லி வந்து என்ன சொல்றான்னா, உனக்கு ஆலிசனுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு, உன் ஃப்ரெண்ட் தான் ஹெலனா. ஏன்னா அப்பெல்லாம் எல்லார் வீட்லயும் ஃபோன் இருக்காது, அவங்க ஹவுஸ் ஓனர் வீட்டுல மட்டும் ஃபோன் இருக்கு. உங்க ஹவுஸ் ஓனருக்கு ஒரு உன் ஃப்ரெண்டு யாரோ ஃபோன் பண்ணிருக்காங்கன்னு வந்து சொல்றான். Alison goes to take the call. Jimmy angrily tells Cliff that he hates Helena, calling her one of his natural enemies. இப்படி ஹெலனா சார்லஸ் பேரை கேட்டோனையே ஜிம்மிக்கு பயங்கர கோவம். அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் ஒய்ஃபை மட்டும் அவ அக்செப்ட் பண்ணிக்க, அவளை திட்டினாலும் அவளை பிடிக்கும் அவனுக்கு. ஆனா அவ வீட்டை சேர்ந்த யாரையும் அவ ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே அவனுக்கு பிடிக்காது. ஹெலனா சார்லஸ் பேரை கேட்டதுல இருந்து இது செம டென்ஷனா இருக்கிறான் நம்ம ஜிம்மி. அவன் என்ன சொல்வானா, அந்த ஹெலனா சார்லஸ் என்னோட நேச்சுரல் எனிமி, அப்படி இயற்கையான எதிரிங்கிறான். He talks bitterly about women and society. அவளை மட்டும் இல்ல, பொதுவாகவே விமனையும் சொசைட்டியும் திட்டுறான். Through her purse and claiming he has disliked for being a different. While Alison is gone, Jimmy looks through her purse and finds a letter from her mother, which angers him even more because they talk behind his back. இப்போ ஆலிசன் வெளியே போனோன்னா ஜிம்மி வந்து அவளோட பர்ஸை திறந்து பார்க்கறான். அதுல ஒரு லெட்டர் இருக்கு. யார்கிட்ட இருந்துன்னா ஆலிசனோட அம்மாட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. அதுல ஏதோ அவங்க பேசிக்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். ஓஹோ, என் பின்னாடி இவங்கெல்லாம் என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதுல என்ன எழுதியிருக்குன்னு தெரியல. பட் அவன் வந்து ஒரு அசம்ஷனுக்கு வர்றான். ஓ, இவங்கெல்லாம் என்னை ஏன் திட்டுறாங்க, நான் முன்னாடி பேசுறேன், இவங்கெல்லாம் என்னை பின்னாடி பேசுறாங்கன்றான். When Alison returns, she tells him Helena is coming to stay with them. அப்போ ஆலிசன் திரும்ப வந்து சொல்றான், என் ஃப்ரெண்டு இங்க வர்றாளாம், வந்து என் கூட தங்க போறாளாம் கொஞ்ச நாளைக்குன்னு சொல்றான். This make Jimmy furious. ஜிம்மிக்கு வருது பாருங்க கோவம். He lashes out cruelly, wishing that if she had a child, it would die, just so she could learn about real suffering. அவனால தாங்கவே முடியல. உன் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டு இங்க உட்கார வச்சுக்க போறியா, என்னால அவளை தாங்கவே முடியாது, அவ இங்க இருந்தானா நிம்மதியே போயிடும், அது இதுன்னு பயங்கர கத்து கத்துன்னு கத்துறான். உனக்கு வந்து என்னோட வேதனைகள்லாம் புரியுதா இல்லையா, உனக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய நீ இழந்தாதான், அந்த குழந்தை இறந்தாதான் உனக்கு தெரியும் என்னோட வேதனைகள்லாம் கோவமா வேற கத்துறான். என்ன பேசுறதுன்னே தெரியாம பேசிட்டு இருக்கான் நம்ம Jimmy. Excuse me, sorry for the disturbance. Okay. When Alison returns, she tells him, okay, so Alison வந்து ஹெலனா வராங்கன்னு சொன்னோன்னா ரொம்ப கோவமா பேசுறான். என்ன பேசுறதுன்னு தெரியாம, உனக்கு குழந்தை இருந்தா அது இறந்து போனாதான் தெரியும், அது இது, உனக்கு சஃபரிங் பத்தி என்ன தெரியும், வேதனைனா உனக்கு என்னன்னு தெரியுமா, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்க, உனக்கு என்ன தெரியும், குழந்தை பிறந்து இறந்தாதான் தெரியுன்ற அளவுக்கு அவன் பாட்டுக்கு பேசுறான். He accuses her of swallowing his passion like a python swallowing its prey. நீ வந்து ஒரு மலைப்பாம்பு மாதிரி என்னோட உணர்ச்சிகளை எல்லாம் அப்படியே விழுங்கிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் கம்பேர் பண்ணி சொல்றான். பாவம் அவ. The act ends with Alison silently trembling by the stove while Cliff watches the breakdown of their relationship. அவன் கத்துற கத்துல அவளுக்கு கை காலெல்லாம் நடுங்குது. ஆலிசனுக்கு ஸ்டவ் கிட்ட நிக்கிறா, அப்படியே பயந்து போய் நிக்கிறான். கிளிஃப் வந்து பார்த்துட்டே இருக்கான். சே, எப்படி ஒரு நல்ல ஒரு லவ்வர்ஸ் இப்படி ஆயிட்டு இருக்கு இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஸோ இதோட ஆக்ட் ஒன் முடிவுக்கு வருது. We will have an analysis of Act 1. Act 1 of Look Back in Anger பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, it sets the emotional tone of the play by exposing deep frustrations, emotional wounds and class tension. So இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். விரக்தியில அந்த கேரக்டர்ஸ் இருக்கிறத பார்க்குறோம். இமோஷனலான வூண்ட்ஸ் இருக்கு, அவனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அவனுக்கு நிறைய ட்ராமா நடந்திருக்கு, சின்ன அவன் நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கான் ஜிம்மி. அதனாலதான் அவனுக்கு அப்படி ஒரு கோபம் வருது. அந்த கோபத்தை அவன் எங்க வெளிக்காட்டுறான்னா ஆலிசன்ட்ட வெளிக்காட்டுறான். ஆனா அவ என்ன பண்ணுவா பாவம், அவ வந்து அப்படியே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறா. ஸோ இந்த எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். கிளாஸ் டென்ஷன்ஸ் பாக்குறோம். இவன் மிடில் கிளாஸ், அவ அப்பர் கிளாஸ். அப்போ அந்த டென்ஷன்ஸும் அவங்களுக்கு இடையில இருக்க அந்த ஃப்ரிக்ஷன், அதனால ஏற்பட்ட ஃப்ரிக்ஷனையும் கவனிக்கிறோம் between the characters, especially within Jimmy and Alison's marriage. Jimmy Porter emerges as a complex, angry young man who feels alienated by society and deeply dissatisfied with the emotional shallowness he sees around him. அப்போ ஜிம்மி போர்ட்டர் பத்தி பாக்குறப்போ ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு கேரக்டர். லவ் இருக்கும், ஆங்கர் இருக்கும், எல்லா ஃபீலிங்ஸும் இருக்கும் அவனுக்குள்ள. ஆனா அவனுக்கு சொசைட்டியை விட்டு அப்படியே ஏலியனேட் ஆகி இருக்கான். யாரை பார்த்தாலும் பிடிக்கல. ஹெலனா வர்றானா கோவம், யார் வந்தாலும் பிடிக்கல. And he is deeply dissatisfied with the emotional shallowness he sees around him. ஆனா மத்தவங்க எல்லார்ட்டையும் குறை இருக்கிறதா அவன் நினைக்கிறான். His sharp intellect and brutal honesty are mixed with cruelty, especially towards Alison, whom he both loves and resents. அவனோட ரொம்ப நல்ல அறிவு இருக்கு, ஹானஸ்டியும் இருக்கு, ஆனா அதோட சேர்ந்து ஒரு குரூவல்ட்டியும் வருது. அந்த குரூவல்ட்டியை அவன் எங்க வெளிப்படுத்துறான் அப்படின்னா ஆலிசன்ட்ட லவ்வும் வெளிப்படுத்துறான், வெறுப்பும் வெளிப்படுத்துறான். Alison, on the other hand, represents quiet suffering and emotional repression. ஆலிசனோட character எப்படின்னா அமைதியா போறா, அவ அந்த வலிகளை தாங்கிக்கிறா, அந்த இமோஷன்ஸ் உணர்ச்சிகளை அடக்கிக்கிறா. She's caught between loyalty and exhaustion. அவளோட ஃபீலிங்ஸ் எப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட லாயலா இருக்கணும்னு நினைக்கிறா, அட் the same time அப்படியே வெறுத்து போயிடுறா. ஐயோ என்னடா வாழ்க்கை, என் நேரம் இவன் கிட்ட பேச்சு கேட்டுட்டே இருக்கணுமான்ற மாதிரி. Cliff acts like a gentle mediator. ஒரு ஜென்டிலான மீடியேட்டரா நம்ம கிளிஃபை பார்க்குறோம், showing kindness to Alison and maintaining a delicate balance between the couple. ஆலிசனை பார்த்து அவனுக்கு ரொம்ப இரக்கமா இருக்கும். அட் the same time அவன் வந்து friendly with Jimmy. The act highlights key themes like emotional isolation, class conflict and the struggle for meaningful communication in post war Britain. So post war பிரிட்டன்ல அந்த டைம்ல இருந்த நிறைய அந்த மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இருந்த பிரச்சனைகளை இந்த பிளேல நம்ம போர்ட்ரே பண்ணியிருக்காரு நம்ம author. Jimmy's outbursts, his longing for genuine feeling and his violent reactions. அப்போ ஜிம்மி வந்து ஏதோ ஒன்று எதிர்பார்க்கறான், அவகிட்ட இருந்து ஏதோ ஒரு அக்கறை எதிர்பார்க்கறான். அவ அமைதியா இருக்கிறது தான் அவனை இன்னும் கோவப்படுத்துது. ஓகே, ஸோ இதுதான் வந்து we can see from Act 1 of Look Back in Anger. Hope you like my analysis. Thank you. Subscribe for more such videos.